Episode eighty three. ரிஷியின் கல்யாண நாள் நெருங்கியதால் அரண்மனை போன்ற இரு வீடுகளும் வண்ண விளக்குகளால் ஜொலித்தது. நலங்கு வைபோகமும் ஆரம்பித்திருக்க ஒரு புறம் நாத்தனாருக்கு நலங்கு, மற்றொரு புறம் அண்ணனுக்கு நலங்கு என்று இரு வீட்டிற்கும் மாறி மாறி அலைந்து கொண்டிருந்தாள் யாஷிகா. ஐந்து நாட்களுக்கு நலங்கு வைக்கும் முறை என்பதால் முதல் இரண்டு நாட்கள் முக்கியமான உறவு முறைகள் அக்கம் பக்கத்தினர் என்று மட்டுமே அழைத்து நலங்கு வைத்திருந்தனர். மூன்றாம் நாள் சொந்த பந்தங்கள் அனைவரும் வீட்டில் குழுமி இருக்க முதலில் அனுஷாவிற்கு நலங்கு வைத்து முடித்து தம்பதி சகீதமாக கிளம்பினர் ரிஷிக்கு நலங்கு வைப்பதற்காக ரக்ஷித்தும் யாஷிகாவும். அவர்களின் வருகைக்காகத்தான் காத்திருந்தனர் ஒட்டுமொத்த குடும்பமும். வாசலில் ஹாரன் சத்தம் கேட்டதும் மனையில் அமர்ந்திருந்த ரிஷி எழ முயல, டேய் ரிஷி நீ உட்காருடா, ஒன்ஸ் உக்காந்துருச்சுன்னா இடையில எழுந்துக்க கூடாது, நான் போய் நம்ம தங்கச்சியை கூட்டிட்டு வரேன் என்று கூறிவிட்டு வாசலுக்கு வந்தான் பிரகதீஷ். ரக்ஷித்தை பார்த்தவன் வாங்க மாப்ள என்று அழைக்க பதிலுக்கு அழகாக புன்னகைத்தான் அவன். காரிலிருந்து இறங்கிய யாஷிகா டிக்கியிலிருந்து ஒரு பெரிய பேக்கை எடுக்கப் போக அதை தான் எடுத்துக்கொண்டவன், ஒரு அண்ணனோட நலங்கு ஃபங்க்ஷனுக்கு தங்கச்சியே இவ்ளோ லேட்டா வரலாமா என்று வந்ததும் வராததுமாய் யாஷிகாவை வம்பிழுத்தான் பிரகதீஷ். டேய் அண்ணா, நீ ஏண்டா சொல்ல மாட்ட? இந்த மூணு நாளா அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் மாறி மாறி அலைஞ்சிட்டு இருக்க. இப்ப கூட என் நாத்தனாருக்கு நலங்கு வச்சு முடிச்சுட்டு உடனே ரெண்டு பேரும் இங்க ஓடி வந்துட்டோம் தெரியுமா என்றாள் யாஷிகா. மூவரும் ஒன்றாக உள்ளே வர, யாஷிகா சீக்கிரம் வாடா, எல்லாரும் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். முதல் நலங்கையே நீயே உன் அண்ணனுக்கு வச்சு இந்த ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சு வைமா என்றார் யாஷிகாவின் பெரியப்பா. தன் அண்ணனுக்காக பார்த்து பார்த்து வாங்கி வந்த அனைத்தையும் ஒரு பெரிய தாம்பூலத்தட்டில் வைத்து ரக்ஷித்தும் யாஷிகாவும் ஒன்றாக சேர்ந்து ரிஷியின் கையில் கொடுத்து மச்சான் முறையை செவ்வன செய்த பிறகு முதல் நலங்கை யாஷிகா வைக்க ஆரம்பிக்க அவளைத் தொடர்ந்து மற்ற அனைவரும் நலங்கை வைத்து முடித்தனர். அம்மோ, குழந்தைங்களையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம் இல்லடா? தன் பேரன் பேத்திகளை பார்க்கும் ஆசையில் ஆதிகேசவன் கேட்க, அவங்க மூணு பேரும் அத்தை கூடவே இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்கப்பா, அதனாலதான் என்னால கூட்டிட்டு வர முடியாம போயிடுச்சு. இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அனு முழுக்க முழுக்க இந்த வீட்டு பொண்ணா இங்கே வந்துருவா, அதனால குழந்தைங்க அவளை ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க இல்லையா என்றாள் யாஷிகா. அவள் கூறுவதும் சரியென்று பட்டது ஆதிகேசவனுக்கு. எப்பொழுதும் பெண்களுக்கு இரு வீடுகள். தான் ஆசையாசையாக வளர்த்த செல்ல மகளே இன்று கணவன் வீட்டில் சென்று வாழ்கிறாள். தனக்கே அவளை பிரிந்து வாழ்வது அவ்வளவு கஷ்டமாக இருக்கும் பொழுது சிறு குழந்தைகளுக்கும் தங்களின் அத்தையை பிரிய போகும் கஷ்டம் இருக்கத்தானே செய்யும் என்று தோன்றியது. அனைவருக்கும் உணவு பந்தி முறையில் பரிமாறப்பட வீட்டின் மிகப்பெரிய ஹாலில் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டனர். சாப்பிட்டு முடித்த பிறகு சிறிது நேரத்தில், சரிப்பா நாங்க கிளம்புறோம், டைம் ஆகுது என்று யாஷிகா கூற அதை கேட்ட அனைவருக்கும் சற்று வருத்தம்தான். இதுவும் வெளியிலிருந்து ஒரு பெண்ணை ரிஷிக்கு கல்யாணம் செய்து வைத்திருந்தால் இன்று யாஷிகாவும் ரக்ஷித்தும் குடும்பமாக அங்கேயே தங்கியிருப்பர். ஆனால் ரக்ஷித்தின் தங்கையை கல்யாணம் செய்வதால் அவர்கள் இருவரும் பெண் வீட்டினராக நாளை நடக்க இருக்கும் ரிசப்ஷனுக்கு அனுஷாவை மண்டபத்திற்கு அழைத்து வரும் முக்கிய பொறுப்பும் அவர்களுடையே. இந்த பிரிவு தற்காலிகமானது என்று ஆதிகேசவன், ரக்ஷித், ரிஷி மூவருக்கும் மட்டும்தான் தெரியும்.
குழந்தைகளை பற்றிய ரகசியத்தை மற்ற யாருக்கும் தெரிவிக்க கூடாது என்று ஏற்கனவே கட்டளையாக கூறியிருந்தார் மீனாம்பிகை. மொத்த குடும்பமும் அங்கு இருக்கும் பொழுது யாஷிகாவிடம் பேசாமல் இருந்தால் மற்றவர்களுக்கு சந்தேகம் வரும் என்பதால் ஓரிரு வார்த்தைகளை மட்டுமே யாஷிகாவிடம் பேசினார் அவர். நாங்க கிளம்புறோம், நாளைக்கு மண்டபத்துல பார்க்கலாம் என்று எல்லோரிடமும் இன்முகமாக கூறிவிட்டு யாஷிகா கிளம்ப அதன் பிறகு சிறிது நேரம் அந்த வீட்டில் அமைதி நிலவியது. எல்லாரும் இப்படியே இருந்தா எப்படி? அதான் நாளைக்கு யாஷிகாவா மண்டபத்துல பார்க்க போறீங்க தானே, அப்புறம் என்ன இப்படியே நின்னுட்டு எல்லாரும் போய் தூங்குற வழிய பாருங்க என்றார் யாஷிகாவின் பெரியப்பா. அதன் பின்னே அனைவரும் அவர்களின் அறைக்கு சென்றனர். உன் அண்ணனோட கல்யாணத்துக்கு நீ அங்க இல்லாம நம்ம வீட்ல இருக்கிறதுனால உனக்கு மனசு வருத்தமா இருக்கா யாஷிகா என்றான் ரக்ஷித். அவனுக்கு தான் தெரியுமே யாஷிகாவும் ரிஷியும் ஒரு பாச பறவைகள் என்று. இல்லன்னு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் ரக்ஷித், கொஞ்சம் வருத்தமாதான் இருக்கு, என்ன செய்யறது? ஆனாலும் ஒரு அண்ணியா அணுவோட கல்யாணத்தை முன்ன நின்னு நடத்த வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது நான் வருத்தப்பட்டா மட்டும் அங்க போய் இருக்க முடியுமா என்ன? அதுவும் இல்லாம இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் என் அண்ணாவை விட்டு நான் தனியா இருக்க போறேன். நாளைக்கு எல்லாரும் மண்டபத்துல மீட் பண்ணதானே போறோம். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அஞ்சு நாள் அண்ணா நம்ம வீட்டுல தானே இருக்க போறாரு என்றாள் யாஷிகா. அவள் கூறியதை கேட்டு மனம் நிம்மதியடைந்த ரக்ஷித் சந்தோஷமாக காரை ஓட்டிக்கொண்டு வீடு வந்து சேர்ந்தான். அதே சந்தோஷத்தில் யாஷிகாவை தனது அறைக்கு அழைத்து வந்தவன் பிரகதீஷ் திருமணத்திற்கு உடைகள் வாங்கும் பொழுது யாஷிகாவுக்காக தான் வாங்கிய லெகங்காவை அவளிடம் கொடுத்தான் ரக்ஷித். என்னது இது, எப்ப வாங்கினீங்க என்று அந்த அழகிய லெகங்காவை பிரித்து பார்த்தபடியே கேட்டாள் யாஷிகா. இத பார்த்தா மேடம்க்கு எப்படி தெரியுதா? உனக்காக தான் இந்த லெகங்காவை ஆசை ஆசையா வாங்கினேன். நாளைக்கு ரிசப்ஷனுக்கு நீ இந்த லெகங்காவையே போட்டுக்கோ டார்லி என்றான் ரக்ஷித். தன்னவன் தனக்காகவே பார்த்து பார்த்து வாங்கிய உடையை எப்படி யாஷிகாவிற்கு பிடிக்காமல் போகும்? அதை தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டவள், இந்த லெகங்கா ரொம்ப அழகா இருக்கு ரக்ஷித், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, thanks என்று கூறினாள் யாஷிகா. அவள் அந்த லெகங்காவை பிடிச்சிருக்கு என்று கூறியவுடன் அதன் மேலேயும் பொறாமைப்பட்டவன் அவளை இழுத்து தன் நெஞ்சோடு இறுக்கிக் கொண்டு, அப்ப என்ன என்று கேட்க, இந்த ரக்ஷித்தை எனக்கு பிடிச்சி பல வருஷம் ஆச்சு என்று எம்பி அவன் நெற்றியில் முத்தமிடப் போனவளின் இதழில் முத்தமிட்டவன், உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே, அடுத்தடுத்து ரெண்டு அண்ணனோட கல்யாணத்தையும் மேடம் பிஸியா இருக்கீங்களே, தவிர என்னை கண்டுக்கவே கூட மாட்டேன்றீங்களே என்று அவளுடன் கட்டிலில் சரிய அடுத்தவன் என்ன செய்ய போகிறான் என்று தெரிந்து யாஷிகாவின் இதயம் படபடத்தது. நொடி பொழுதும் வீணாக்காமல் தன் மீது படுத்திருந்தவளின் இதழை கவ்விக்கொள்ள அந்த அறையின் கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. யாரது பூஜை ரூம்ல கரடி மாதிரி என்று ரக்ஷித் கடுப்புடன் கூற, வேற யாரு, எல்லாம் உங்க பிள்ளைங்களாதான் இருக்கும் என்று அவனின் மீதிருந்து எழுந்தவள் போய் கதவை திறந்தாள் யாஷிகா. அங்க குழந்தைகள் மூவருடன் அனுஷாவும் இருக்க, என்னாச்சு அனு, இன்னும் நீங்க யாரும் தூங்கலையா என்று கேட்க, இவ்ளோ நேரமா மூணு பேரும் ஒரே ஆட்டம் யாஷு, அப்பா அம்மா கூட தான் தூங்குவேன்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் உங்க ரூமுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனா நான் தப்பான நேரத்துல வந்துட்டேன்னு நினைக்கிறேன், குழந்தைங்களை என் கூடவே தூங்க வச்சுக்கிறேன். யாஷிகாவின் நெத்தியிலிருந்த குங்குமம் ரக்ஷித்தின் கன்னத்தில் இருப்பதை பார்த்ததால் அவ்வாறு கூறிவிட்டு அனு அவள் அறைக்கு செல்ல, ஒரு நிமிஷம் இரு அனு, நானும் உன் கூட வரேன் என்றவள், குழந்தைங்க மூணு பேரையும் இன்னைக்கு உங்க கூட படுக்க வச்சுக்கோங்க ரக்ஷித், நான் அனு கூட போய் தூங்க போறேன் என்று யாஷிகா ரக்ஷித்திடம் கூற, கிராதகி என் தங்கச்சிய பக்கத்துல வச்சுக்கிட்டே இப்படி சொல்லும்போது நான் எப்படி நோ சொல்ல முடியும் என்று மனதிற்குள் புலம்பியவன், ஓகே இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தானே, அனு கூட போய் நல்லா தூங்கு என்று வெளியே அவளிடம் சிரித்தபடி கூறியவனின் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என்று கூட தெரியாதவளா அவள். சிறு புன்னகையுடன் அனுஷாவுடன் அவளது அறைக்கு சென்று விட்டாள் யாஷிகா. குழந்தைகள் மூவருக்கும் கதைகளை சொல்லி ரக்ஷித் தூங்க வைக்க விடிய விடிய கதைகளை பேசிக் கொண்டிருந்தனர் யாஷிகாவும் அனுஷாவும். ரிஷியின் அந்த பிரம்மாண்ட கல்யாண மண்டபம் அலங்கரிக்கப்பட்டதால் மேலும் பிரம்மாண்டமாக காட்சியளித்தது. ஒரு வழியாக இரண்டு குடும்பங்களும் அந்த மண்டபத்தை வந்தடைந்தனர். அனைவரும் தயாராகி வர ரிசப்ஷன் இனிதே ஆரம்பமானது. என்னதான் படித்தது சைக்காலஜியாக இருந்தாலும் நேத்ரன் பார்த்து கொண்டிருக்கும் தொழிலோ ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட். அந்த மண்டபம் முழுவதும் அவன் கைவண்ணத்தால் அழகாக ஜொலித்துக் கொண்டிருக்க மணமேடையோ அனைவரின் கண்ணையும் கவரும் வண்ணம் இருந்தது. அந்த அழகிற்கு மேலும் அழகை கூட்டும் விதமாக நமது இரண்டு நாயகர்களும் நாயகிகளும் அழகாக மணமேடையில் நின்று கொண்டிருந்தனர். எப்பொழுதும் போல் குழந்தைகள் மூவரையும் முதல் வரிசையில் அமர வைத்துவிட்டு யாஷிகா மணமேடையில் நின்று கொண்டிருக்க அவளது கண் பார்வையிலிருந்த மூவரும் சிறிது நேரத்தில் காணாமல் போயினர். மூணு பேரும் எங்க போயிருப்பாங்க என்று யோசித்துக் கொண்டே அந்த மண்டபம் முழுவதும் குழந்தைகளை தேடிக்கொண்டிருந்தாள் யாஷிகா. வழக்கம் போல் மூவரும் ஒன்றாக ஐஸ்கிரீமை தான் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். எனக்கு மேல இருக்காங்களே மூணு பேரும் என்று புலம்பியவள் குழந்தைகளிடம் சென்று, உங்ககிட்ட நான் என்ன சொல்லிட்டு வந்தா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்க, உங்க கண் பார்வையிலேயே இருக்கணும், அந்த இடத்த விட்டு எங்கேயும் எழுந்து போக கூடாது, நல்ல பிள்ளைகளா இருக்கணும், சண்டை போட்டுக்க கூடாது, ஓடி ஆடி விளையாடக்கூடாது என்று ஒரு பெரிய லிஸ்டையே அடுக்கினர் மூவரும். அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்க என்று யாஷிகா கேட்க, அம்மோ குழந்தைங்கள நான் தாண்டா ஐஸ்கிரீம் சாப்பிடறதுக்காக கூட்டிட்டு வந்தேன், நீ கவலைப்படாத, குழந்தைங்கள நான் பாத்துக்கிறேன் என்று கையில் மேலும் இரண்டு ஃபிளேவர் ஐஸ்கிரீம்களுடன் அங்கு வந்தார் ஆதிகேசவன். Thanks பா என்றவள் அதை வாங்கி சாப்பிட்டுக் கொண்டிருக்க, இந்த அம்மா ரூல்ஸ் எல்லாம் நமக்கு மட்டும்தான் போடுவாங்க, ஆனா அவங்க ஒன்னையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க என்று கோரஸாக கூறி தலையில் அடித்துக் கொண்டனர் மூவரும். எனக்கும் ஐஸ்கிரீம் பிடிக்கும்ல என்று அசடு வழிய கூறி சிரித்தவள் தன் வேலையில் கண்ணாக இருக்க, உன் அம்மா சின்ன வயசுல உங்க மூணு பேருக்கும் மேல ரொம்ப வாலு பொண்ணா இருந்தா என்றார் ஆதிகேசவன். அதனாலதான் அம்மா மாதிரியே நாங்களும் வாலு பசங்களா இருக்கோமா தாத்தா என்று ராகுல் அதற்கும் சேர்த்து தன் அம்மாவின் மேலே பழியை போட்டான். யாஷிகாவை தேடிக்கொண்டு அங்கு வந்த ரக்ஷித் அவர்கள் பேசியதெல்லாம் கேட்டபடியே வந்தவன், ச்சே உங்க அம்மா ரொம்ப குட் கேர்ள், இப்ப கூட பாருங்க அண்ணன் கல்யாணத்துக்கு வந்துட்டு எப்படி பொறுப்பா ஐஸ்கிரீம் சாப்பிட்றா என்று அவளை கிண்டல் அடித்தான். அப்பொழுது இளம் ஜோடிகள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு மைக்கேல் அனௌன்ஸ் செய்தான் நேத்ரன்.